அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். பணத்திற்காக ஓடக்கூடிய ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு ஏக்கமாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிடத்துக்காகவும் இந்த ஒரு துவா ரொம்ப பயனுள்ள துவாவாக இருக்குது. நம்ம எல்லோருமே பணத்தை தேடி அலைஞ்சிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில் பணம் அப்படிங்கிறது ஒரு தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அது எண்ணிக்கை தான் ரொம்ப ஒரு பெரிய ஒரு இக்கட்டான நிலையை நமக்கு கொடுக்குறது. சில இடத்துல கூட இருக்குது, சில இடத்துல கம்மியாக இருக்குது. ஆனால் பணம் பணம்ங்கிறது ஓவராலாக எல்லார் கையிலையும் இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு பிரோஜனமாக இருக்குது அப்படின்னு கேட்டால், நிறைய பேருக்கு குடும்பத்தை ஓட்டுறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க. அன்றாட ஒரு முக்கியமான பேசிக்காக டெய்லி ரொட்டீன் அன்றாட தேவைக்கு கூட அவங்களுக்கு அந்த பண தட்டுப்பாடுங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பணத்தை பரக்கத்தாக பெற்றுக்கொள்ள அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்கக்கூடிய துவாக்களில் ரொம்ப தலை சிறந்த துவா அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு பண தேவைங்கிறது டெய்லி ஒரு குடும்ப செலவுக்காக இருக்கட்டும், இல்லை எனக்கு குடும்பத்தை ஓட்டுறதுக்கு என்கிட்ட பிரச்ச கடன் இல்லை, அந்த பிரச்சனைலாம் என்கிட்ட கிடையாது, ஆனால் எனக்கு ஒரு ரொம்ப சிரமமாக இருக்குது, நான் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ஆசையோடு இருக்கேன், சொந்த வீடு வாகனம், அதுக்கெல்லாம் எனக்கு நிறைய பணம் தேவைப்படுது, நார்மலாக என்கிட்ட கடனும் இல்லை, குடும்பத்தை ஓட்டுற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்குது, ஆனால் சேவிங்குன்னு சொல்லி என்கிட்ட இல்லை அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை என் குடும்பத்தை என்னால் ஓட்ட முடியுது, ஆனால் எனக்கு ஊர்பட்ட கடன் இருக்குது, அந்த கடன்லேருந்து நான் வெளியே வரணும், அதுக்கு என்கிட்ட பணம் இல்லை அப்படின்னு நினச்சாலும் சரி, இல்லை எனக்கு கடன் எதுவும் இல்லை, ஆனால் வாழ்க்கையை ஓட்டுறதே எனக்கு சிரமமாக இருக்குது, பணமே இல்லாத நிலையில் இருக்கேன் அப்படின்னு நினச்சாலும் சரி, ஓவராலாக பணம் வந்து அது கடனாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய தேவைக்காக இருந்தாலும் சரி, அன்றாட தேவைக்காக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை உங்களுக்கு நீக்கிறதுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வான் இந்த ஒரு அமலின் பரக்கத்தை கொண்டு. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாலே சொல்லப்பட்டிருக்கு. இது சஹீஹான ஹதீஸில் சஹீஹான நூலில் இடம்பெற்றிருக்கிற ஒரு திர்மிதி அப்படிங்கிறது சஹீஹான ஒரு நம்ம நூலாக சொல்கிறோம் இல்லையா, அந்த ஹதீஸ்கள் வந்து சஹீஹானது. அப்படி இருக்கும்பொழுது அந்த ஹதீஸ்லேயே இடம்பெற்றிருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால இந்த ஒரு துவா கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு துவாவை கொண்டு ஒரு சஹாபி தொடர்ந்து நான்கு வாரங்கள் தொடர்ந்து இதை ஓதியிருக்காங்க. நான்கு வாரத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிரந்தரமான கரெக்டான ஒரு வேலையை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி அவங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, கடனாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே தீர்க்க அல்லாஹ் தஆலா உதவி செஞ்சுருக்கான். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு அமல். இதை வந்து நாம் வந்து இத்தனை முறை அத்தனை முறை அப்படின்னு நம்ம ஓதுறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் நூறு முறை ஆயிரம் முறை ஓத நினச்சாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம். ஆனால் ஒரு நாளைக்கு மூன்று முறையாச்சும் குறைந்தது ஓதுங்க. வெறும் மூன்று முறைங்கிறது உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது இதை ஓதுறதுக்கு. அது அதிக எண்ணிக்கையில் ஓதுறதா இருந்தாலும் தாராளமாக ஓதலாம். நூறு முறையோ இல்லை ஆயிரம் முறையோ கணக்கு வச்சு நியத்து வச்சு ஓதுறதா இருந்தாலும் தாராளமாக ஓதலாம். ஆனால் நீங்கள் ஒரு நாளைக்கு மூணு முறை கம்பல்சரி ஓதிடணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த அமலை செய்யுங்க. இந்த ஒரு துவா மூன்று முறை நீங்கள் ஓதிட்டே வாங்க.
கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு இரண்டு மாசத்துல கண்டிப்பாக தெரியும். ஏதாச்சும் ஒரு வகையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவுவான். இந்த சஹாபி நான்கு வாரங்கள் தொடர்ந்து இதை ஓதியிருக்காங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு கரெக்டான வேலையை ஏற்படுத்தி அதில் வருமானத்தை அதிகப்படுத்தி அவங்களுடைய பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உதவி செஞ்சான். அதே மாதிரி நமக்கு இருக்கிற பிரச்சனையை தீர்க்கணும் அப்படின்னா நமக்கு வருமானம் அதிகமாகணும் இல்லையா? வருமானம் எப்படி அதிகமாகும்? நம்ம ஒரு வேலையில் கரெக்டான வேலையில் ஃபஸ்ட்டு அல்லாஹ் தஆலா நம்மளை போட வைப்பான். அதுக்கப்புறம் அந்த வருமா அந்த சேலரியை வந்து நமக்கு அதிகப்படுத்துவான். அது நமக்கு குடும்ப செலவுக்கும் போக நம்ம கையில் சேர்க்குற மாதிரி ஒரு நிலைமையை கொடுப்பான். அதுக்கப்புறம் நம்ம வந்து வீடு கட்டணும்னு ஆசைப்பட்றோம் அப்படின்னா அதுக்கான இடத்துக்கு அது அப்படியே ஒவ்வொரு ஸ்டெப்பாக கொண்டு போவோம். இல்லை நீங்கள் கடன் அடைக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த காசு மிச்சமாக வர காசெல்லாம் உங்களுக்கு கடனுக்கு அடைக்கிறதுக்கு உதவி செய்வான். அதுக்கப்புறம் கடன் அடைஞ்சு உங்களுக்கு எல்லாமே பறக்கத்தாக மாறுற மாதிரி அல்லாஹ் தஆலா ஆக்கி கொடுப்பான். ரொம்ப அருமையான எளிமையான ஒரு அமல் இது. இந்த அமலை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் கண் கூட உணர முடியும். நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். முன்ன நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப திணறிட்டு இருந்தோம், யாரையும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அப்படி இல்லையே, நமக்கு நம்ம வாழ்க்கை மாறிடுச்சுன்னு நீங்களே நினைக்கிற அளவுக்கு இருக்கும். ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம அல்லாஹ் இடத்துல எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு நம்ம ஓதுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம தொழுகையை கைவிடாமல், துவாக்களை தவற விடாமல், முயற்சியோடு சேர்த்து அல்லாஹ் பொறுமையோடு இந்த அமலை செஞ்சு பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் கண் கூட உணர முடியும். ரொம்ப எளிமையான ஒரு துவா. அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் ஷிவாக். அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் ஷிவாக். அல்லாஹு மக்ஃபீனி பி ஹலாலிக அன் ஹராமிக வ அக்னினி பி ஃபத்லிக அம்மன் சிவாக். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, யா அல்லாஹ், உன்னிடத்துல நான் நீ அருள்ன ஹலாலானதை கொண்டு எனக்கு உதவி செய், ஹராமானதை என்னுடைய வாழ்க்கையில எனக்கு தடுத்துரு. உன்னை தாண்டி யாரிடத்துலையும் நான் எந்த ஒரு நிலையிலையும் தேவையுடனும் ஆயிடக்கூடாது. இதுதான் இதனுடைய அர்த்தம். இதுல என்ன புரியுது? அல்லாஹ் வந்து தடுத்த விஷயத்துலேருந்து நம்மளை விலக வச்சு அல்லாஹ் வந்து போதுமானதா ஹலாலா சொல்லியிருக்க விஷயத்தை கொண்டு எனக்கு பர்க்கத் செய், அதுலயே எனக்கு முன்னுக்கு கொண்டு வா, உன்னை தாண்டி நான் யாருக்கிட்டையும் கையேந்திர நிலை எனக்கு கொடுக்காதடா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறோம். இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் போய் நம்ம ஒவ்வொருத்தவங்ககிட்டயும் கையேந்திர நிலையை என்றைக்குமே அல்லாஹ் தாலா நம்ம கொடுக்கக்கூடாது. அந்த கையேந்திர நிலையை நம்ம அல்லாஹ் இடத்துல மட்டும்தான் வச்சுக்கணும். அது ஒன்று மட்டும்தான் உங்களுக்கு எப்பவுமே உதவக்கூடிய ஒரு நிலையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அமல் ரொம்ப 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 நல்ல மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில கொடுக்கும். பண ரீதியாக முன்னுக்கு வரணும், குடும்ப சூழ்நிலை முன்னுக்கு வந்து உயரணும், எங்கள் குடும்பத்தில் எல்லாரும் நல்லா இருக்காங்க, நாங்கள் தான் ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் முன்னுக்கு வரணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த அமலை செஞ்சு பாருங்கள். இந்த ஒரு துவாவை தொ தொடர்ந்து மூன்று முறையாச்சும் குறைந்தது ஓதுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உங்களால் கண் கூட உணர முடியும். பொருளை உணர்ந்து ஓதுங்க, கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓதி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.